தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால மிதுன ராசிக்காரர்களை சந்திக்கிறேன். மிதுனத்துடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நேரம். நீங்க இன்னிலிருந்து நிறைய விஷயங்களை யோசிக்க போறீங்க. அதனால நிறைய நல்லது நடத்த போறீங்க. ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்தை போட்டுருவோம். மிதுனம் பெருமாளுடைய அனுகிரகம் படைத்தவர்கள், சிவனுடைய நேரடி பார்வை பெற்றவர்கள். இந்த சிவனை எந்த அளவுக்கு அதிகமா மிதுன ராசிக்காரர்கள் வழிபாடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். யாரும் உங்களை அசைக்க முடியாது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் உங்களை அழிக்கணும்னு நினைச்சிட்டு ஏமாந்து போயிடுவாங்க. மிகப்பெரிய யோகிதம் சொல்லிட்டு யோகிய மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் நம்மளை ஏதாவது கீழே தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க. தள்ளும் போது அவங்க யோகியம் இல்லைன்னு வெளி உலகத்துக்கு ஆண்டவன் காட்டி கொடுத்துருவோம். அதனால உங்ககிட்ட பொய் சொல்ல முடியாது, உங்களை ஏமாற்ற முடியாது, உங்களை அழிக்க நினைச்சா அவங்க அழிஞ்சு போவாங்க. ஸோ இது மாதிரிலாம் நிறைய நல்ல விஷயங்கள் மிதுனத்துக்கு இருக்கிறதுனால என்னைக்குமே மிதுன ராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை ரொம்ப உயர்த்த வேண்டாம். ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்காதீங்க. யாராவது வந்து சொல்லுவான், என்ன நடந்தது தெரியுமா, அவங்க எப்படி பேசுனாங்க தெரியுமா உன்ன அப்படின்வான். அப்படியா, சரி நான் பாத்துக்கிறேன், பேசி போ, அவ்வளவுதான். இது ஒண்ணு போதும், நீங்க எங்கேயோ போயிடுவீங்க, நல்லா இருப்பீங்க. ஆனா அதே அவன் சொன்ன உடனே அப்படியா என்ன சொன்னான், பத்துறான், உண்டு இல்லைன்னு பத்துறான், அவன் ஏத்துவான், ப்ரெஷர் பண்ணுவான். இந்த இடத்துக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. மிதுன ராசிக்காரர்களே, ஒன்றும் இல்லாததை மிக பெருசாக்க வேண்டாம். பல பேர் அதை தான் உங்கள்கிட்ட கொண்டு வருவாங்க. இந்த காலகட்டத்துல இதெல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி சில பேர் வந்து சொல்லுவாங்க, உன்னால மட்டும்தான் முடியும்பா, நீ பண்ணி கொடுப்பா அப்படின்னு ஏத்தி விடுவாங்க. நம்மளும் ரொம்ப பெருமையா பாசமா அன்பா, ஆஹா நம்ம மேல பெரிய அளவுல இந்த ஆள் வந்து நம்புறா இருப்பா, அதனால செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவரு உங்களை செஞ்சு விட்டுருவார். அதுவும் போலி. நல்லா கவனிங்க, நான் போலிகளை மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறேன், உண்மைகளை இங்க கொண்டு வரணும். ஏன்னா போலியான மனிதர்களை தயவு செய்து தூக்கி எறிஞ்சிருக்கும், வேண்டாம். அப்ப என்ன சில பேர் சொல்லுவான், உன்னால முடியுப்பா அப்படின்வான். உன்னால முடியும்னு சொல்றதே அவன் அவன் வேலையை உங்க தலையில கட்டுறதுக்கு தான்.
இதை தான் மிதுன ராசிக்காரர்கள் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். உண்மையா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில உண்மையா ஒரு விஷயத்த மாற்றத்தை விரும்புனீங்கன்னா, உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா உருவாக்க முடியும். அது நீங்க நினைங்க. ஆனா யாராவது ஒரு கணக்கை போட்டு உங்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அங்க யோசிங்க. இந்த காலகட்டத்துல அப்படிதான் நீங்க யோசிக்கணும். சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்வாங்க. இதெல்லாம் இந்த ஊர்ல அப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்வாங்க. நம்ம வெளியூர்ல போய் வேலை பார்ப்போம், இல்லை ஒரு தொழிலை ஆரம்பிப்போம், ரொம்ப கஷ்டப்படுவோம். அவங்களுக்கு ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு இதுவும் தோணாது. அவங்க ஒரே வார்த்தை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்வான். என்ன அட்ஜஸ்ட் பண்றது, என்னத்துக்கு அட்ஜஸ்ட் பண்றதுன்னு நம்ம கேட்கணும். ஆனா கேட்க முடியாது. கேட்ட வேலையை தூக்கிடுவான், வளர்ச்சியை இறக்கி விட்டுருவான். இப்ப மிதுன ராசியா இருக்கிற நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏற்கனவே நம்ம பின்னாடி நம்ம குடும்பம் இருக்கு, நமக்கு முன்னாடி தைய தையன்னு குடும்பம் நிக்குது, என்ன பண்றது? அப்ப அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஆனா அதே நேரத்துல அட்ஜஸ்ட் பண்ணாம அவனை புரிய வைக்கணும், கொஞ்சம் காலம் கடத்தணும். எல்லாத்துக்கும் ஓகே சொன்னோம்னா வாழ்க்கை என்ன வருது? அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில பேரை புரிஞ்சிக்கவே முடியாது இந்த நேரத்துல. நாம ஒண்ணு சொன்னா ஒண்ணு சொல்லுவோம், ஏண்டா இப்படி படுத்துறீங்க என்னை பார்த்து, புரியாம வந்து தொலைஞ்சு என்னையும் உயிரை எடுக்கிறீங்க, இப்படி பண்றீங்களேடா, இப்படி பண்றீங்களம்மா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி தேவையில்லாத சில பேர் வந்து இந்த இடைஞ்சல் இந்த நேரத்துல வந்து உட்காரும். ஒரு 4 மாசத்துக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் 2 விஷயம் சொல்லுவேன். மிதுன ராசிக்காரர்கள் உங்க மனசுக்கு ஓகேன்னா செய்யுங்க, இல்லைன்னா அதை நவிர்த்து தவிர்த்து தூக்கி எறிஞ்சிருங்க. சில நேரங்கள் இப்ப பாத்தீங்கன்னா செட்டு போட்டு வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படும். செட்டுன்னா என்ன? தோட்டாதரணி செட்டு போடுவார் தெரியுமா? அது மாதிரிதான். ஒண்ணும் இல்லாதத பெருசா நம்ம பேசணும். ஒண்ணும் இல்லாதத மிகப்பெரிய அளவுல ஏதாவது யோசிச்சு சொன்னா மட்டும்தான் சில பேர் நம்புவான். இல்லைன்னா நமக்கு மரியாதை கிடைக்காது. அதனால கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுற பழக்கத்தை ஏற்படுத்திங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. முக்கியமா சேமிப்பு குணத்தை ஏற்படுத்திங்க. சேமிப்பு அவசியம் மிதுன ராசிக்கு. இப்போ கஞ்சத்தனமா இருக்கிறது தப்பு இல்லை. பணத்தை செலவு பண்ணும்போது பார்த்து செலவு பண்ணுங்க. நிறைய கையில இருக்குன்னு காட்டி கொடுத்துடாதீங்க. பவுன்ல போடுங்க, இடத்துல போடுங்க. பணம் இருக்குன்னு காட்டினீங்கன்னா அபகரிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் நிலம் வீடு வாங்குறது, சில எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் நடக்கிறதுலாம் இந்த நேரம் அருமையா இருக்கும். அதனால இதெல்லாம் நல்லா பயன்படுத்திங்க. ஆனா ரகசியத்தை ஃபாலோ பண்ணணும். எதிர்பார்க்கிற விஷயம் நடக்கும், ரகசியத்தை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நீ இதை தான் எதிர்பார்க்கிற, நீ இப்படி பண்ணாதான் நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி அப்புறம் நம்மளை மிரட்டுவான்.
நம்ம எதிர்பார்க்கிறோங்கிறது இன்னொருத்தருக்கு தெரியக்கூடாது. ஸோ இந்த ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா நல்ல நேரம். ஏதாவது ஒரு அனுபவமான கனவு கண்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அனுபவ கனவு, வாழ்க்கையில வந்து முன்னாடி நடந்த அனுபவத்தை வச்சு ஒரு கனவு வரும் நமக்கு. நமக்கு முன்னாடி யாராவது சந்திச்சிருப்போம், அவங்கள வச்சு ஒரு கனவு வரும். அந்த கனவு இப்ப மெய்ப்படும். நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு வாழ்க்கையில வந்து அனுபவ ரீதியாக நடந்திருக்கும், அது இப்ப மீண்டும் திருப்பி ரீசைக்கிள் தேவைப்படும். அந்த கனவு இப்ப உங்க கனவுல வந்ததுன்னா அது நடக்கும். பிசினஸ் பண்றவங்க நல்ல நல்ல லாபத்துல ஒரு நேரம் இருந்துட்டு இடையில டவுன் ஆயிட்டீங்க, இப்ப திடீர்னு இப்ப அந்த கனவு வருது நல்லா இருக்கிற மாதிரி, அப்ப நடக்க போகுதுன்னு அர்த்தம். குட், புரியுதுங்களா? அப்ப அனுபவ கனவு பலிக்க போகுது ஆட்டோமேட்டிக்கா. இப்ப இந்த கனவு வரப்போகுது நல்ல இயற்கையா, அதுவும் கார்த்தால வரும். அந்த கனவு உங்களுக்கு சீக்கிரம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கெட்ட விஷயங்கள், யாராவது பிளாக் மேஜிக்கு, துஷ்டமா ஏதாவது மிதிச்சிருந்தது, தொடர்ந்து வியாதி ஏதாவது இருந்தது, மருந்து மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சார் வயிறே புண்ணா போயிட்டு சார், மருந்து சாப்பிட்டு புண்ணா போயிட்டு சார், புண்ணா இருக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போனேன், மருந்து சாப்பிட்டு புண்ணா போயிட்டு சார்னு சொல்லுவோம்ல. இப்ப அதெல்லாம் மாறி அப்பா அப்படின்னு பெருமூச்சு விடக்கூடிய நேரம். ஸோ அப்ப இந்த நேரத்துல கெட்டது விலகக்கூடிய நேரம். ஸோ வந்து கெட்ட சக்தின்னு சொல்லுவாங்க, துஷ்ட சக்தி. வீட்டுல ஏதாவது ஒரு துஷ்ட சக்தி இருக்கு, ஒரு மலை போல நமக்கு பிரச்சனை இருக்கு, அது வந்து நம்மளுக்கு பெரிய தொடர்ந்துகிட்டே இருக்கு, ஆபத்தா இருக்குங்க சாமி எனக்கு அப்படின்னாங்கன்னா அந்த பிளான் டோட்டலி கிளியர் ஆயிடும். அதனால அது மாதிரி நேரங்கள் இப்ப வரும்போது இந்த என்ன சொல்லுவாங்கன்னா நரசிம்மர், பைரவர், அது மாதிரி சாமியை போய் வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மர், பைரவர், இந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது சீக்கிரமாக இந்த கெட்ட சக்திகள் முழுமையா விலகில போறத பார்க்க முடியும். தர்பைன்னு சொல்லுவாங்க, நாணல். வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த நாணலை உங்க வீட்டு வாசல் படியில கொஞ்சம் கட்டி வைங்க. ஒரு பிடி நாணல் எடுத்து படுக்கையில கட்டக்கூடாது, நிமித்தி நிப்பாட்டி கட்டி வைக்கணும். நிப்பாட்டி கட்டி வைங்க. ஒரு பிடி நாணல், ஒரு பிடி வேப்பலை, ஒரு பிடி மாயலை, மாயலை, வேப்பலை, நாணல், இது மூணையும் சேர்த்து ஒரு சிகப்பு துணியோ கருப்பு துணியோ, உங்க வீட்டுல என்ன கருப்பு உங்களுக்கு ஒத்துக்கிட்டா கருப்பு, சிகப்பு ஒத்துக்கிட்டா சிகப்பு, இதில் நூலில் கூட கயிறுல கூட கட்டலாம். கட்டி வீட்டு நிலப்படியில கட்டுங்க. நிச்சயமா சொல்றேன், கெட்ட சக்திகள் விலகும், ரொம்ப நல்லா இருப்பீங்க. தெய்வ பலம் கண்டிப்பாக உண்டு. கண்ட கனவு பலிக்கக்கூடிய நேரம், ராஜயோகம், ராஜ பார்வை இப்ப கிடைக்க போகுது. நாம காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம்.
இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கோம். நம்மள்ட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்ப இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துர்சக்தி வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும் போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்பிடண்டா நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் கான்பிடென்ட் லெவல் என்னைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்பிடென்ட் லெவல் குறையாம இருந்தா தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசுல பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை இழைச்சதுன்னா எறும்பு உள்ள போகணுவான். அதனால நம்மளை யாரு வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால நம்ம மனசு உடையாம முதல்ல பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம தைரியமா இருக்கணும். என் உறவுகள் தைரியமா இருக்கணும். தைரியமா இருந்தீங்கன்னா மத்தவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் இந்த தைரியமாவே இருக்காரு, இவர் தைரியம் இன்னும் குறையல, அப்ப நம்ம உள்ள போயிடக்கூடாது அப்படின்னு. அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்றதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவா இருந்தாங்க, பிரச்சனையா இருந்தாங்க, வில்லங்கமா இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நாம ஏதாவது ஒரு அரியணையை எதிர்பார்த்து இருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்து இருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்து இருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்து இருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்து இருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கிறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்துல இந்த ராசியில பிறந்த நீங்க தெய்வ பலத்தால நீங்க நினைக்கிற விஷயத்தை எளிமையா அடைய முடியும். அதுக்கு நீங்க ஒரு விஷயத்த மனசுல தெளிவுபடுத்திக்கணும்.
நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கன்ஃபியூஸ் குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்ம கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியா இருந்திருந்தீங்கன்னா அது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனா முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளா தான் இருப்போம். அப்ப ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போறது இல்லை, நடந்த தப்பு மாற போறது இல்லை. அப்ப கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்ப கணக்குல கொண்டு வரணும். அப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்பிடென்ட் லெவல் கரெக்டா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்பிடென்ட் லெவல். கான்பிடென்டா ஒரு விஷயத்துல இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமா இருக்கணும். இது மாதிரி நேரத்துல நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமா இருக்கணும், கான்டாக்ட் நிறைய இருக்கணும். அது மாதிரி கமிட்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம கமிட்மெண்ட்ல இருக்கணும், ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பத்தி யோசனை பண்ணா கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பத்தி யோசிக்கணும், இல்லையா சமையல் பத்தி என்னாவது ஒண்ணு நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும், அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்பிடண்டா இருங்க. அதே மாதிரி கான்சென்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்துல ரொம்ப கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதுல இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலதான் இருக்கணும். கான்பிடென்ட், கான்சென்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாவோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி? வயசுல பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும்.
நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்க கூடாது. அப்பதான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமா ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். 4 IAS அதிகாரிகள், 4 IPS அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினைச்சு பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்பதான் லைஃப் சக்சஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாம நாம கீழேயே போயிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஆனா நாம நினைக்கிற கோல், கான்பிடண்டா நம்மளோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்க கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில உங்க கெட்டது எல்லாம் விலக போகுது.